Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-88, அதாவது 88வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் தொடர்ந்து நம்ம பாத யாத்திரையை போட்டுட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கோடி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தாங்க இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். எந்தெந்த தொகுதி 88வது நாள் நேற்று போயிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணைக்கட்டு, போலூர் மற்றும் ஆரணிய 3 தொகுதிகள் சூப்பராக முடிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு அணைக்கட்டை பற்றி பார்த்துருவோம். அணைக்கட்டு தொகுதியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. தலைமுறைகளை ஒன்றிணைக்கும் நம்பிக்கையின் குரலாக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஒரு பிக் லீடர் ஆயிட்டாருங்க இன்றைக்கி தமிழக அரசியலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட முதல் கையெழுத்து, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்து என்ன அப்படின்ற நிறைய அப்டேட்டை இதில் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போலூருங்க. போலூரில் தொடங்கியது என் மண் என் மக்கள் யாத்திரை. போலூர் யாத்திரையில் பெருந்திரளாக கூடி அண்ணாமலை அவர்களை வரவேற்ற போலூர் தொகுதி பொதுமக்கள். அதாவது மதவாத கட்சி பாஜக மதவாத கட்சி அப்படின்ற விஷயத்தை முன்னெடுக்கிறார்கள் நம்ம திமுகவினர். அதற்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை, ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும், அதாவது பிராமணர்களை மட்டும் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கட்சி திமுக, அது வந்து மதவாத கட்சியா? அனைத்து சமுதாயத்தையும் அனைத்து மதங்களையும் அரவணைத்து கொண்டு போகிற கட்சி வந்து பாஜக. பாஜக வந்து மதவாத கட்சியான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு எடுத்துக்காட்டையும் நான் சொல்லிடுறேன். பிராமண எதிர்ப்பு பிராமண எதிர்ப்புன்னு இவங்க வந்து திமுக சொல்லுகிறது. ஆனால் வந்து ராகுல் காந்தியை ஆதரிக்கிறது. ராகுல் காந்தி யார் தெரியுங்களா? பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்தவர். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி யார் தெரியுங்களா? பிராமணர் அல்லாத பேக்வேர்டு கிளாஸை சேர்ந்தவர். அப்போ பார்த்துக்கோங்க, இவங்க வந்து முற்றிலும் முழுக்க முழுக்க வேஷங்க. இவங்க போடுவது பூராமே வேஷம். அது வெட்ட வெளிச்சமாக இன்று அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரணியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. அன்பு தலைவரை காண ஆவலுடன் கூடிய ஆரணி பொதுமக்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க. முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து அண்ணாமலை அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆரணி தொகுதியில் ஒரு அழிக்க முடியாத கடவுளின் பிள்ளையாக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்றத உறுதிப்படுத்திய ஆரணி கூட்டம்ங்க, ஒரு சரியான கூட்டம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து வேற தடை செய்ய போகிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வாங்கியிருக்காங்க. ஆயுத போராட்டத்தை நடத்துவதற்கு இங்கு முயற்சி நடந்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் என்ஐஏ கண்டுபிடித்து ரெய்டு நடத்தி எல்லாத்தையும் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். எதுக்கியா இந்த வேலை? ஏற்கனவே அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையை நீங்கள் தான் தூண்டி விட்டீங்க.
நீங்கள் தூண்டி விட்டு நீங்கள் போயிட்டீங்க, நீங்களாம் தப்பிச்சுக்கிட்டீங்க. 15 பேரை சுட்டு கொன்னாங்க அதிமுக பீரியடில். அதை தூண்டி விட்டது நாம் தமிழர் கட்சி தான். அதுவும் சீமான் தான் தூண்டி விட்டார். அதெல்லாம் மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். ஈழத்தில் ஒரு பிரச்சனை நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கணும்னு இவர் ஆசைப்படுறாரு. நிறைய பேர் உயிரிழக்க வேண்டும் அப்படின்னு இவர் ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இங்கே நடக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடப்பது பாஜக ஆட்சி. உங்களோட திட்டம்லாம் இங்கே செல்லாது. நீங்களே ஒரு செல்லா காசு, இதில் திட்டம் வேறு உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, தாமரை மலர்ந்தே தீரும் என்பதை உறுதிப்படுத்திய கூட்டம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த கூட்டத்தை இப்போ பார்த்துட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாருங்க. பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஆரணியில் பேசுகிறாரு. முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டு பூங்கா அமைப்பேன்னு சொன்னாங்க. அந்த பூங்காவையும் காணா, ஒரு செங்கலையும் காணா. அதன் பிறகு அந்த பட்டு பூங்காவிற்கு கருணாநிதி பெயரை வைத்திருக்கிறார்கள். வேறு நெசவாளர்களே கிடையாதா? இல்லை அந்த நெசவு தொழிலில் புகழ்பெற்ற ஆளே கிடையாதா? கருணாநிதி மட்டும்தான் இருக்காரா அப்படின்ற விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனை. பட்டு பூங்கா கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா, பட்டு பூங்கா. இன்னைக்கு பட்டு பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க. 2023 ஏப்ரல் மாதம் கருணாநிதி அவர்களுடைய பெயரிலே ஒரு பட்டு பூங்கா ஆரணியிலே அமைக்கப்படும் என்று கைத்தறி அமைச்சர் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். யாராவது ஒரு செங்கலை பார்த்தீங்களா ஐயா? பார்க்கலாம். பேர் யார் பேர் வச்சிருக்காங்க ஐயா? கருணாநிதி ஐயா பேர். ஆரணியில முக்கியமானவங்க யாருமே இல்லைங்களா? இந்த மண்ணின் மைந்தர்கள் யாரும் இல்லைங்களா?
நெசவாள பெருமக்கள் யாரும் இல்லைங்களா? பட்டு உற்பத்தியில எத்தனை பேர் இருக்காங்க? இவர்கள் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெசவாள பெருமக்களுக்கு மட்டும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெசவாளருக்கு என்று தனி கூட்டுறவு வங்கி அமைப்போம், நெசவாளர்களுக்கு அடையாளத்தை வழங்குவோம். இல்லை, நெசவாளர்களுக்கு தடையின்றி நூல் கிடைக்க அரசே கொள்முதல் நிலையங்களை அமைத்து நெசவாளர்களுக்கு நூல் வழங்குவோம். இல்லை, நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கம் மூலமாக வழங்கக்கூடிய கடனை 12% வட்டியிலிருந்து 8% வட்டிக்கு குறைப்போம். இல்லை, நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தில் உறுப்பினராக உள்ளவர்களுக்கு தற்போது வழங்கக்கூடிய உதவித்தொகை 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்துவோம். இல்லை, இந்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டு நீங்க கலைஞர் ஐயா பேரை வைங்க, நானே இங்க வரேன். நெசவாளர்களுக்கு சொன்ன எந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றல. ஆனா இது ஒரு வியாதிங்க ஐயா, இது ஒரு வியாதி. நம்முடைய பிரதம மந்திரி எங்கேயாவது அடல் பிஹாரி வாஜ்பேயி ஐயா பேரை வச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? அத்வானி ஐயா பேரை வச்சு பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா ஐயா? எங்கேயுமே மத்திய அரசு ஒரு மனிதனுடைய பெயரை நாங்கள் வைக்க மாட்டோம். மக்களுடைய திட்டம், மக்களுக்கான திட்டத்துல பிரதம மந்திரி வீட்டு திட்டம் அப்படிதாங்க இருக்கும். பிரதம மந்திரி சாலை திட்டம், பிரதம மந்திரி சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் திட்டம், பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா ஐயா, 3 பேருடைய பெயரை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்கிறாங்க, தொங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 வளைவு கட்டு ஆரணியில கலைஞர் கருணாநிதி ஐயா பேர் அங்க வை, இங்க ஒரு வளைவு கட்டு அன்பழகன் ஐயா பேர் இங்க வை. என்னங்க ஐயா, இது ஒரு வியாதி நினைக்கிறீங்களா நீங்க? இது ஒரு வியாதி இல்லையா? மிகப்பெரிய ராஜராஜ சோழன் ஆண்ட ராஜராஜ சோழனை மண்ணுக்குள் இருக்கின்றான். அத்தனை பெரிய மாவீரன் மகாராஜா ராஜேந்திர சோழன் எங்க இருக்கிறாங்க ஐயா? ஒரு ஒரு பெரிய மனிதர்கள் எங்கே இருக்கின்றான். சாதாரண மனிதர்களை இவங்க அப்படியே தலைவராக்கி அப்படியே கொண்டு வந்து அந்த பேரை திரும்ப திரும்ப வச்சு நூற்றாண்டு விழா. குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்க மாட்டாங்க, ஆனா பேனா வைப்பாங்க, பேனா சிலை வைப்பாங்க, பல கோடி ரூபாய் செலவு செய்யும். ஏழை மக்களுக்கு திட்டம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, ஆனா மதுரையில போய் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை ஓபன் பண்ணுவாங்க, திறக்க வைப்பாங்க. இன்னைக்கு பாருங்க. அதனால் இதையெல்லாம் மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னா, அன்னைக்கு முன்னாடி வந்து ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மாற்றி மக்களுக்கான அரசு, சாமானிய மனிதர்களுக்கான அரசை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கின்றோம் சகோதர சகோதரி. 2024 நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுக்குதுங்க ஐயா. பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு. உலக தலைவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய தலைவர் நம்ம கிட்ட இருக்காருங்க ஐயா.
நிறைய பேர் கேட்பாங்க, ஹிந்தியில ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குதுங்க ஐயா, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஹிந்தியில ஒரு ரொம்ப ஃபேமஸ் டைலாக் சொல்லுவாங்க, மேரா பாஸ் மா ஹே அப்படிமா, எங்கிட்ட அம்மா இருக்கிறாங்க, வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு. இன்னைக்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களே காது கொடுத்து நீங்கள் கேட்க வேண்டிய விஷயம், இரண்டு விஷயங்களை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். முக்கியமாக காவல்துறையினர் உற்று கவனிக்க வேண்டிய விஷயம், பாஜக ஆட்சிக்கு வந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் அன்பையெல்லாம் பெற்று பாஜக ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையினருக்கு மாத சம்பளம் இரட்டிப்பு மற்றும் 8 மணி நேர பணி மட்டுமே. 8 மணி நேரத்திற்கு மேல் காவல்துறையினர் யாராவது வேலை செய்தால் அவர்களுக்கு பனிஷ்மெண்ட், தண்டனை. அதாவது வேலை செய்யணும்னு தமிழக அரசு, நீங்கள் எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் வேலை செஞ்சாலும் சரி உங்களுக்கு ஒரே ஊதியம்தான், ஊதியத்தை மட்டும் வாங்கிக்குவோம், ஊதியத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்றது தமிழக அரசு. ஆனால் 8 மணி நேரம் தான் உங்களுக்கு ஒர்க்கு, இரட்டிப்பு மாத சம்பளம் 30,000 வாங்குறீங்கன்னா 60,000 அப்படின்றதையும் அண்ணாமலை அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார், நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள், பெற்றோர்கள் அனைவரும் இதை கேட்டுக்கொள்ளுங்கள். அதே அடுத்த நாள் இரண்டாவது நாள் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் 5 மொழி கொள்கையை இங்கு அமல்படுத்துவோம். அதாவது அரசு பள்ளிகளில் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசு பள்ளிகளோட கல்வி தரத்தை உயர்த்துவோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது உடனே வந்து இந்தி திணிப்பு, அந்த திணிப்பு, இந்த திணிப்பு அப்படிம்பாங்க அவங்க. அவர் தெளிவாக சொல்லிட்டார், 2 மொழிகளுக்கு மதிப்பெண் உண்டு, 3 மொழிகளுக்கு மதிப்பெண் கிடையாது, கற்றுத்தரப்படும். அவ்வளோதான். உங்கள் குழந்தைகள் படிப்பதனால் ஒன்றும் கெட்டு போயிடவே மாட்டாங்க. படிச்சுட்டா வந்து திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, விவரம் தெரிஞ்சிட்டா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக இவர்கள் படிப்பிலிருந்து இவர்களோட அரசியலை தொடங்கி இருக்கிறார்கள். தயவு செய்து பெற்றோர்கள், பொதுமக்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும்.
ஐயா, ஒரு சமுதாயத்துல எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை இலாக்காவை நாம் நன்றாக வைத்திருக்க வேண்டும். எந்த காரணத்துக்கும் கூட அவருடைய அதிகாரத்தை குறைக்க கூடாதுன்னா அது காவல்துறை ஐயா. மிச்சவங்கெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் காவல்துறை தவறு செய்ய ஆரம்பித்தால் அதனுடைய விளைவை இம்மிடியட்டா பார்ப்பாங்க ஐயா, உடனடியாக கிரவுண்ட்ல பார்ப்போம். இன்னைக்கு திருவண்ணாமலை பொறுத்தவரை காவல்துறை அதிகாரிகள், இங்கே அரசியல்வாதிகள் எப்படி அவருடைய கையை கட்டி போட்டு திருவண்ணாமலையிலே காவல்துறை ஸ்தம்பித்து நிற்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. திமுகவினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவண்ணாமலை நகராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஸ்ரீதரன், காவல்துறை ஆய்வாளர் காந்திமதி அப்படிங்கிற அம்மாவை கை நீட்டி அறையிறார். எங்கீங்க?
அருணாச்சலேஸ்வரா கோயிலுக்குள்ள ஆக்ஷன் இல்லை. ஒரு காவல்துறை சமூக விரோதிகள் முன்பு கூனி குறுகி கையை கட்டிக்கொண்டு காவல்துறை நின்றால் நம்முடைய சகோதரிக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு யார் கொடுப்பார்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் தோல்வி ஐயா. காவல்துறையை பத்தி எப்பவுமே நான் குற்றமே சொல்ல மாட்டேங்க ஐயா. ஏன்னா காவல்துறைக்குள்ள நன்கு இருந்த ஆள் நான் உன்னிப்பாக கவனிச்சோம். அவங்க பிரச்சனை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தது. காவல்துறை அதிகாரியை போல நாம யாரும் இருக்கவே முடியாதுங்க ஐயா. சமுதாயத்துல 99% மக்கள் ஒரு நாள் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க சொன்னா நம்ம கண்டிப்பா ஓடிடுவோம். நம்மளால முடியாதுங்க ஐயா, முடியாது. குழந்தையை விட்டுட்டு, குட்டியை விட்டுட்டு காலையில 7 மணிக்கு ரோல் கால் போய் நைட்டு 12, 1 மணி வரைக்கும் டியூட்டி பார்த்து, அதன் பிறகு வார லீவ் கிடையாது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. குழந்தைகளுடைய நல்ல தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்க மாட்டாங்க. குடும்ப விழாவில் இருக்க மாட்டாங்க, எந்த சொந்தக்காரங்களையும் பார்க்க மாட்டாங்க, எந்த கல்யாணத்துக்கும் போக மாட்டாங்க. அதனால காவல்துறையாக இருப்பது இந்தியாவிலே மிக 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 கடினமான ஒரு பணி. ஆனா இன்னைக்கு அவ்வளவு கடினமான பணி செய்யக்கூடிய காவல்துறைய அவமானப்படுத்துறவங்களை கையை கட்டி வேடிக்கை பார்த்தால் எப்படி நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு காவல்துறையினுடைய ஆய்வாளரை காந்திமதி அவர்களை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ள ஒருத்தர் கை நீட்டி அடிக்கிறான். எதுக்கு ஏன் கை நீட்டி அடிக்கிறேன்னா, குடும்பத்தோடு வந்து சாமியை பார்க்கணுமா? ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா கேட்கறாங்க, ஏங்க நீங்களே எவ்வளவு நேரம் நின்னா பொதுமக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க, நவருங்க. அதுக்கு அந்த ஆய்வாளருக்கு கையை நீட்டி அறை. அந்த கை இருக்கலாமான்னு நான் கேட்கிறேன் ஐயா. யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்கே இருக்கின்றாருன்னா, இதே காவல்துறை யோகி ஆதித்யநாத் கீழே இருக்குன்னா அந்த மனிதருக்கு கை இருக்குமா? இருக்காது. காவல்துறையை பார்த்து கை ஓங்கியவனுக்கு கை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்திலே நேர்மையும் நாணயம் இருக்கும். அதனால இந்த காவல்துறை நண்பர்கள் இருக்கும் பொழுது என் மண் என் மக்கள் யாத்திரையில இன்னொன்னு நாங்க சொல்றோம் ஐயா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2026 இன்னைக்கு என்ன சம்பளம் நீங்க வாங்குறீங்களோ முதல் நாள் முதல் கையெழுத்து இரட்டிப்பு செய்வோம். முதல் நாள் முதல் கையெழுத்து காவல்துறையினுடைய சம்பளம் இருக்கு. என்னங்க ஐயா, 18,000 ரூபாய் கான்ஸ்டபிள், 32,000 ரூபாய் கான்ஸ்டபிள். என்னங்க 30 நாள் வேலை பார்த்து 18 மணி நேரம் வேலை பார்த்து எந்த குழந்தை? அதுலதான் சில பேர் தவறு செய்யறாங்க, லஞ்சம் அங்கதான் வருது. இரண்டாவது நாள் நாங்கள் செய்வோம், காவல்துறையில 8 மணி நேரத்திற்கு மேல யாரும் பணி செய்யக்கூடாது. 8 மணி நேரத்துக்கு மேல நீங்க பணி செஞ்சா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உங்களுக்கு.
10 மணி நேரம் வேலை செஞ்சேன், 18 மணி நேரம் வேலை செஞ்சேன், நான் குழந்தைய கூட போய் பார்க்கல, நான் அங்க போல, லீவு கொடுக்கல. இந்த இரண்டையும் காவல்துறை சகோதர சகோதரி இன்னைக்கு நாங்க பேசுறாங்க ஐயா முடியும், எங்களால் இன்னைக்கு பேசதான் முடியும், தைரியமா பேசுறோம். திருவண்ணாமலையில ஆக்ரோஷமாக பேசினேன், ஆரணியில் பேசுறோம். உங்கள் சார்பாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். காரணம், காவல்துறையினுடைய பல்லை பிடுங்கி விட்டால் பாம்புகள்லாம் உள்ள வந்துடும், பாம்புகள் வரக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் காவல்துறையை பணியை சுத்தப்படுத்தி அதிலே நேர்மையை கொண்டு வந்து அவர்கள் செய்யக்கூடிய உழைப்புக்கு ஊதியத்தை அதிகப்படுத்தி 8 மணி நேரத்திற்கு மேலே ஒரு காவல்துறை சேவை செய்யக்கூடாது. அதுக்கு எத்தனை போலீஸ் கான்ஸ்டபிள் வேணுமோ நம்ம எடுக்கலாம் ஐயா. வரிப்பணம் வேணுமா கட்டுவோங்க ஐயா. இந்த ஊர்ல 40 போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்காங்களா, 80 பேருக்கு போடுவோங்க ஐயா, ஒன்னும் ஆகாது. காவல்துறை 40 பேர் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா நம்ம பெண்கள் பாதுகாப்பா தான் இருப்பாங்க. இவன் நம்ம வரிப்பணத்துல கொள்ளையடிக்கிறத விட 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரி கட்டி 40 காவல்துறை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அமர வைத்தால் நாம் யாரும் குறைய போவது கிடையாது. அதனால் ஆரணியில 183வது தொகுதியில நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுகின்றோம், உங்களுடைய சம்பளத்தை இரட்டிப்பு பண்ணுவோம். அது ஒரு பெரிய சாதனை இல்லைங்க. தெலங்கானால உங்களுடைய சம்பளம் இரட்டிப்பு. திராவிட முன்னேற்ற கழகம் 2022 10ஆம் கிளாஸ் பரீட்சையில 55,000 பேர் தாய்மொழியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. திமுக நடத்தக்கூடிய எல்லா பள்ளிகள் எல்லா இடத்துலையும் 3 மொழி. சில இடத்துல தமிழ்ல பேசினா ஃபைன் 500 ரூபா, ஆங்கிலத்துல பேசணும், இந்தியில பேசணும். இன்னைக்கு இவர்கள் தீர்மானிக்கின்றார்கள் நம்முடைய நாளைய சந்ததிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதனாலதான் ஐயா குடியாத்தத்திலே சொன்னோம், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது தமிழகத்திலே இருமொழி கட்டாயம், அதுக்கு மதிப்பெண் இருக்கு. தமிழ் மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க, ஆங்கில மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க. 3 மொழி கட்டாயமாக படிக்கணும், ஆனா அதுக்கு மதிப்பெண் இல்லை. 5 மொழியை நாங்கள் கொண்டு வருகின்றோம் அரசாங்க பள்ளிகளுக்கு என்று சொன்னோம். 5 மொழி. மூன்றாவது மொழி பக்கத்து மாநிலத்து மொழியை எடுத்துக்கங்க. நான்காவது மொழி இந்தியாவில் ஏதோ ஒரு மொழி நீங்க எடுத்துக்கங்க. ஐந்தாவது மொழி ஒரு ஐரோப்பிய நாட்டுடைய மொழியோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் எடுத்துக்கங்க. மூன்றாவது மொழி, நான்காவது மொழி, அஞ்சாவது மொழிக்கு மார்க் இல்லை. குழந்தை கத்துக்கணும், எப்படி பேசுறது, தண்ணி எப்படி கேட்டு வாங்கி குடிக்கிறது, ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட எப்படி பேசணும், நண்பர்கிட்ட எப்படி அவர் ஒரு ரேட் சொல்லுவாரு, அது எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு பஸ்ல எப்படி படிக்கிறது, அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு போனா எப்படி பேசுறது. ஏன்னா உங்களுடைய குழந்தைகளை நாங்கள் 50 ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு தயார் செய்கின்றோம், அதற்கு தயார் பண்றோம். 50 ஆண்டுகள் கழித்து இந்த உலகத்திலே உங்களுடைய குழந்தை ஆளுமையாக, சுந்தர் பிச்சையாக, மிகப்பெரிய ஆளுமையாக வர வேண்டும் என்றால் 18 வயசு முடியறக்குள்ள அந்த குழந்தைகள் எல்லாம் கத்துக் கொடுக்கணுங்க ஐயா. 40 வயசுல கத்துக்க முடியாது. இதானே எங்களுடைய அடிப்படை. 2 மொழி 3 மொழிக்கே கதறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 5 மொழி கொள்கையை பற்றி பேசுகின்றோம். 5 மொழியை கத்துக் கொடுக்கணும். 2 மொழிக்கு மதிப்பெண் போடுறோம், 3 மொழியை கத்துக் கொடுக்கணும். இதாங்க ஐயா இன்னைக்கு அரசு வேலை. அரசு வேலைன்னா ஏதோ ஒரு பெரிய இது மாதிரி இருக்குங்க ஐயா.
அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரையை அறிவித்திருக்கின்றோம். ஐயா, அந்த யாத்திரையை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கனவு உங்களுக்கு கொடுக்கிறோம் ஐயா. பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்பையெல்லாம் பெற்று 2026 ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல யாருக்கும் கூட ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம். அண்ணா, என் குடும்பத்திலே அரசியல் வேலை இல்லை, அரசு வேலை இல்லை, 7 தலைமுறையாக அரசு வேலை இல்லை. ஆனால் நான் ஒரு டிகிரி படிச்சுட்டேன், உங்களுக்கு அரசு வேலையை நாங்கள் கொடுக்கின்றோம். அது உங்களுடைய உரிமை. அரசுங்கிறது ஏதோ 4 பேர் சென்னையில் உட்கார்ந்து உங்களை ஆள்பவர்கள் அரசு கிடையாது. அது சர்வாதிகாரத்தனம். மக்கள் மக்களை ஆளும் பொழுது மட்டும்தான் அது அரசு. இன்னைக்கு உங்க ஊர்ல இத்தனை தலைமுறையாக அரசு வேலை இல்லாம ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்திலே ஒரு சகோதரன் சகோதர டிகிரி முடிச்சுட்டாங்கன்னா முன்னுரிமை உங்களுக்கு கொடுத்து அரசு வேலை கொடுக்கும். ஐயா, இதெல்லாம் முற்றிலும் ஒரு அரசாங்கத்தை மாறுபட்ட கோணத்திலே பார்க்கின்றோம், முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில்.
பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட தலைவன் இன்னொரு தடவை கிடைக்க மாட்டார் தமிழ்நாட்டுக்கு. தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்றதையும் சொல்லி உங்கள் அன்பையெல்லாம் பெற்று அவர் சொன்னது போல, திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல 2026 பாஜக ஆட்சி அமைக்கும் இந்த தமிழகத்தில் அப்படின்றதையும் சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.